அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, குரு அப்படிங்கிற கிரகம் தனுசு லக்னமாக எடுத்துக்கோங்க. இந்த லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் உச்சமடைவது சிறப்பா சிறப்பில்லையா அப்படிங்கிறத கேள்வி. இந்த அருமையான தலைப்பை கொடுத்த மரியாதைக்குரிய மாதவன் ஐயா அவருக்கு நன்றி. ஏன்னா ஏதோ ஒரு தலைப்பில் பேசுங்கன்னு சொல்லாமல் எனக்கு இந்த தலைப்பில் பேசுங்க, இந்த மாதிரி ஒரு ஆய்வுக்குண்டான தலைப்புகள் கொடுக்கும்போது அது மிகவும் சிறப்படையும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா, குரு தனக்கு மறையக்கூடிய 8ஆம் இடத்தில் உச்சமடைவது நன்மையா தீமையா அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கார். நல்ல விஷயம். குரு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபய ராசிகளுக்கு அதிபதி. ஸோ உபய ராசிகளுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னா கன்னியும் குரு பகவானும். சரிங்களா? ஒரு 4ஆம் இடத்தை உதாரணத்துக்காக வச்சுக்குங்க. ஒரு பாதகஸ்தானமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னால் தனுசு லக்னத்திற்கு மீனம் அப்படிங்கிறது உபயஸ்தானத்திற்கு வரும். மிதுனத்திற்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது கன்னிஸ்தானத்துக்கு வரும். இதற்கு ஆதிபத்தியம் வைக்கிறதுல பார்த்தீங்கன்னா இரண்டு ஆதிபத்தியமாக கொண்டவர்களே, இரண்டிற்கும் குருவே ஆதிபத்தியம். இந்த பக்கம் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் பகவானே ஆதிபத்தியம். ஒருவர் தனக்கே கெடுதல் செய்து கொள்வாரா அப்படின்னா கண்டிப்பாக செய்ய மாட்டார். ஸோ குரு அப்படிங்கிறவர் ஒரு ஆன்மீக கிரகம். சரிங்களா? ஒரு சாத்வீகம், ஒரு நற்சிந்தனை உள்ளவர், ஒரு தெய்வ ஆற்றல், தேவகுரு பிரகஸ்பதி அவர் தான் ஆதிபத்தியம், எல்லாத்துக்கும் தெரியும். சரி, அவர் எங்க உச்சமடையார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 4ஆம் பாவமான கடக வீட்டில் உச்சமடைகிறார். கடகங்கிற வீடு யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய வீடு. சரி, குரு எங்க உச்சமடைவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசியில் 5வது பாகையில் உச்சமடைவார். 5வது பாகை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அது சனி பகவானினுடைய நட்சத்திரமாக அமைந்துவிடும். சரிங்களா? புனர்பூசம் முடிஞ்சு பூச நட்சத்திரம் 5வது பாகையில் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ குரு பகவான் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய கிரகம். எந்த வீட்டில் உச்சமடைகிறார் அப்படின்னா சந்திரன் வீட்டில் உச்சமடைகிறார். சந்திரன்கிறவர் என்ன ஆதிபத்தியம் வகிக்கிறார் அப்படின்னு பாருங்க. சந்திர பகவான் அப்படிங்கிறது நமது மனோகாரகன், ஆசையை தூண்டக்கூடியவன், மன சஞ்சலத்தை உருவாக்கக்கூடியவர், சலனமடைய வைக்கக்கூடியவர். சரிங்களா? இந்த மாதிரி காரகத்திற்கு ஆதிபத்தியம் வகிக்கிறது அப்படிங்கிறது இந்த கடக வீடு. அங்க உச்சமடையக்கூடிய நட்சத்திரத்தின் அதிபதி அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10, 11க்கும் ஆதிபதிக்கிறவர். இந்த 10ஆம் இடங்கிறது எதை சொல்லும் அப்படின்னா மயானத்தை சொல்லும், அல்லது ஜீவ முக்தி அடைந்ததை சொல்லும். சரிங்களா? அப்போ கடக வீட்டில் மனம் சஞ்சலம் அடையக்கூடிய இடத்தில் பிரேதமாகக்கூடிய சனி பகவானின் நட்சத்திரத்தில், ஏன் அப்படின்னா அவரை வந்து குருவை ஜீவாத்மான்னு சொல்லுவாங்க. சனி பகவானை வந்து சூனியத்தை குறிக்கக்கூடியவர் சொல்லுவாங்க. சூனியம் அப்படின்னாலே நீங்க சமாதி நிலை அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை குறிக்கும். கரெக்டுங்களா? அப்போ ஒரு ஒளி பொருந்திய குரு பகவான் மனம் சஞ்சலம் ஏற்படக்கூடிய இடத்தில் சமாதி நிலையில் ஏற்படுத்தக்கூடிய சனி பகவானின் நட்சத்திரத்தில் உச்சமடைவது சிறப்பு அப்படின்னால் நான் சிறப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? எந்த இச்சைகளுக்கும் ஆளாகாமல் ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஐக்கியமாவது அப்படிங்கிறது ஜீவ சமாதி நிலையில்தான் ஏற்படுத்தும். அப்போ தனுசு லக்னத்திற்கு அதிபதியாக குருவாக இருந்தாலும் அவர் கடகத்தில் சனி பகவான் நட்சத்திரத்தில் மறைந்தாலும் உச்சமடைவது சிறப்பே. சரிங்களா? ஜீவாத்மாவான குரு கடகராசியில் உச்சமடைவதே சிறப்பு. ரைட். இதுல இன்னொரு பாயிண்ட்டும் பாருங்க. இந்த கடகராசியில் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது நீச்சமடைவார், குரு பகவான் அப்படிங்கிறவர் உச்சமடைவார். இந்த கடகம் சந்திரன் அப்படிங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா தாய்மை அப்படிங்கிற பெண்ணை குறிக்கும். ஒரு பெண் தாய் பெற்ற பிறகு, பிள்ளை பேர் அடைந்த பிறகுதான் அந்த பெண்ணிற்கு தாய்மை சந்திரன் அப்படிங்கிற கொடுப்பாங்க. அப்போ செவ்வாய் அங்க நீச்சம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது கணவரை குறிக்கும். ரைட்டுங்களா? குரு என்பது குழந்தையை குறிக்கும். ஒரு குழந்தை பிறந்த பிறகு சந்திரனாக மாறிய பெண் செவ்வாய்ங்கிற கணவருக்கு முக்கியத்துவத்தை கொடுப்பதை விட்டுவிட்டு குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ இந்த இடத்தில் குரு உச்சமடைவது அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் ஒரு தாய்க்கு அப்படிங்கிற விதத்தில் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்தில் அவர் மறைவு ஸ்தானத்திற்கு உண்டான வேலையில் உச்சம் பெறுவதை சிறப்பாக செய்கிறார். சரிங்களா? எந்த கிரகமும் உச்சமடைவது அல்லது மறையிறது அப்படிங்கிறது ஒரு விதத்தில் நல்லது, ஒரு விதத்தில் தவறைத்தான் கொடுக்கும். ஸோ எல்லா கிரகங்களுக்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு, ஒரு பிளஸ் ஒரு மைனஸ். சரிங்களா? இந்த வாய்ப்பை கொடுத்த மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. இதில் ஏதாவது தவறு இருந்ததுன்னா சுட்டி காட்டுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.